அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் வீட்டில் யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா, குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா அதிக விலை கொடுத்து கடையில் தான் போய் நம்ம வாங்குவோம். அது போல் இல்லாமல் வீட்டில் ஸ்டவ் கூட ஆன் பண்ணாமல் வெறும் சட்னி செய்கிறதுக்காக வச்சுருக்கக்கூடிய ஒச்சக்கடலை மட்டுமே வச்சு ஒரு ரிச்சான காஸ்ட்லியான ஸ்வீட்டு வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கண்டிப்பாக நீங்கள் ஒச்சக்கடலையில் தான் செஞ்சுங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
ஒரு கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு ஏலக்காய் தூள், அரை கப்பு சுகரு. இதை கொஞ்சம் நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக நான் பவுடர் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் நம்ம மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக நம்ம தூள் பண்ணிக்கலாம். இது போல் கொஞ்சம் தெரிகிற மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது இது வாயில் கொஞ்சம் அகப்படும். இதில் நான் கொஞ்சம் பிஸ்தாவும் சேர்த்து நான் தூள் பண்ணியிருக்கேன். இதுனா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெறும் இந்த உடச்ச கடலையை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதில் அரை கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நான் வீட்டுக்கு எப்போவுமே பசும்பால் தான் வாங்குவேன். நீங்கள் பால் காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இந்த ஆடை ஃபுல்லாக சேர்ந்து கொஞ்சம் நல்லா வெண்ணெய் போல் உங்களுக்கு நல்லா மேலே சேர்ந்து வரும். இப்போ இந்த ஆடையை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்வீட்டை நீங்கள் இன்னும் ரிச்சாக செய்யணும் அப்படின்னா பால் எடுக்கு பதில் கண்டென்ஸ்டு மில்கோ இல்லைனா ஃப்ரெஷ் க்ரீமோ எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாக்கெட் பால் தான் வாங்குறீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏடு இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திக்காக நல்லா காய்ச்சிட்டு பாலை சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் சுகர் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சுகர் கம்மியாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முக்கால் கப்பு வேணும்னாலும் இல்லை அதை விட அதிகமாக வேணும்னாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் பால் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த பாலையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப லூஸ் ஆகிடும். நம்ம சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு உங்களுக்கு பால் அதிகமாக தேவைப்படாது, ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் பால் அதிகமாக கொஞ்சம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் உடச்ச கடலையை நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மில்க் பவுடர்லாம் பொறுத்த வரைக்கும் கூட நீங்கள் அரை கப்பு தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கப்பு உடச்ச கடலைக்கு ஒரு கப்பு நீங்கள் மில்க் பவுடர் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா இதில் நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டோ இல்லைனா தேங்காய் எதனா சேர்க்கணும்னா கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷன் தான். இதில் நமக்கு ஷைனிங்காக இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக பிசைஞ்சிக்கலாம்.
நீங்கள் மாவு பிசையும் போது ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாவு நமக்கு வெடிப்பு வர அளவுக்கு ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப குழ குழன்னு லூஸாகவும் இருக்கக்கூடாது.
பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக சப்பாத்தி மாவு போல் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை விரிசல் இல்லாமல் நம்ம பால் போல் செஞ்சுக்கலாம். போல் நல்லா செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இது போல் சிலிண்டர் ஷேப்புக்கு கொஞ்சம் நல்லா நீங்கள் உருட்டிக்கோங்க. நமக்கு குப்தா பவன்லலாம் அந்த சிலிண்டர் ஷேப்புக்கு நமக்கு அந்த காஜு கத்திலிலாம் செஞ்சு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் நம்ம சிலிண்டர் ஷேப்புக்கு கொஞ்சம் நல்லா நம்ம இது போல் மெலிசாக நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம எல்லாத்தையும் சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது லாஸ்ட்டு உருண்டை. மாவு கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா லைட்டாக ஒரு ட்ராப்பு நீங்கள் பால் சேர்த்துட்டு கூட அந்த வெடிப்பு இல்லாமல் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் கையில் வச்சு நம்ம குலாப் ஜாமுனுக்கு வெடிப்பு இல்லாமல் உருட்டுவோம் இல்லைங்களா, அது போல் நீங்கள் வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க முதல்ல. அப்போ தான் நமக்கு விரிசல் எதுவுமே வராமல் நல்லா நமக்கு ஸ்வீட்டு சாஃப்டாக வரும். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக உங்களுக்கு உருட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கையில் வச்சு இது போல் தேய்ங்க. ரெண்டு கார்னர் சைடும் இது போல் சிலிண்டர் ஷேப்புக்கு தட்டி தட்டி நீங்கள் இது போல் கொஞ்சம் நல்லா செய்யுங்க. பாருங்கள், மாவு ஸ்மூத்தாக இருக்கிறதுனால எனக்கு வெடிப்பு எதுவுமே வரல. மாவு நமக்கு ட்ரையாக இருந்தால் தான் நமக்கு வெடிப்பு வரும். இல்லைன்னா நமக்கு வெடிப்பு வராமல் நல்லா ஷைனிங்காக நமக்கு ஸ்வீட் கடையில் இருக்கிறது போல் நல்லா வந்துடும். இதை நம்ம ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா ஃப்ரீசரில் நீங்கள் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நமக்கு திக்காகும். பாருங்கள், நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நம்ம ஃப்ரீசரில் வச்சதுனால எவ்வளோ நல்லா ஸ்டிப் ஆயிடுச்சு.
இந்த ஸ்வீட் செஞ்ச உடனே நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸு ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஸ்டாண்ட்லேயே வச்சுக்கலாம். இது நம்ம செட் ஆகிறதுக்காக மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோமே தவிர இது ஐஸ் ஆகக்கூடாது.
இப்போ இதில் சில்வர் லீவ்ஸ் கொஞ்சம் ஒட்டிக்கலாம். பாருங்க, நான் சில்வர் லீவ்ஸ் ஒட்டிட்டேன். இப்போ இதை நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாம்.
மாஷால்லா, நம்மளுடைய ஸ்வீட் பாருங்கள், ஒரு kajukatli போலவே எவ்வளோ ரிச்சாக இருக்குது. நீங்கள் இந்த ஸ்வீட்டோட ரெண்டு கார்னர் சைடும் சிலிண்டர் ஷேப்புக்கு செஞ்சிடுங்க. அல்ஹம்துலில்லா, நம்ம ஒரு கப்பு உடைச்ச கடலையை வச்சு குப்தா பவனில் விற்கிறது போல் நல்ல காஸ்ட்லியான ஒரு ரிச்சான ஸ்வீட் செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.